ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, மீண்டும் மீண்டும் தங்கம் வாங்கணும்னு சொன்னால் நாம் என்ன தீபம் ஏற்றணும்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது தங்கம் என்பது மிகவும் உயர்ந்த உலோகமாக நடுத்தரமற்றது ஏழை மக்களின் ஒரு கனவாகவும் இருக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கிறது. தங்கத்தை வாங்கணும்னு சொல்லி நினைத்தால் மட்டும் பத்தாது, அந்த தங்கத்தை வாங்குவதற்குரிய பணத்தை வந்து சேர்க்கணும். அந்த பணத்தை சேர்க்கணும்னு சொன்னால் அதற்காக நாம் கடினமாக உழைக்கணும் இல்லையா? அப்படி வந்து கடினமாக உழைச்சாலும் பணத்தை சேர்த்து வச்சாலும் ஒரு சிலரால் வந்து தங்கத்தை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து திரும்ப திரும்ப தங்கத்தை வாங்கி சேர்க்கிறதுக்கு வந்து செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். வண்ண வண்ண விளக்குகளை வந்து போட்டு தெய்வத்தை வந்து தரிசிப்பதை விட ஒரு தீப ஒளியில வந்து தரிசிப்பது என்பது கோடி மடங்கு புண்ணியத்தை தரும் என்று தான் கூறப்படுகிறது. அதனால் தான் சிறப்பு மிகுந்த ஆலயங்களில் தீப ஆராதனை காட்டும் பொழுது விளக்கை அணைத்து விட்டு காட்டுவாங்க. அப்படி வந்து அந்த தீபச்சுடர் ஒளியில நாம இறைவனை தரிசனம் செய்வதற்கு நமக்கு கோடி கண்கள் தேவைப்படும். அந்த அளவிற்கு தீப ஒளி என்பது சிறப்பாக இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து தீர்க்கிறதுக்கு தீப வழிபாடு ஒரு சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று இந்த தீப வழிபாட்டை நாம் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த தீப வழிபாட்டிற்கு நமக்கு 6 வகையான எண்ணெய்கள் தேவைப்படும். அவை வந்து பார்த்திங்கன்னா இழுப்ப எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், மற்றது வந்து தேங்காய் எண்ணெய், மல்லிகை எண்ணெய், அதாவது சம்மங்கி எண்ணெய். இந்த 6 எண்ணெய்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரிசமமான அளவு வாங்கி ஒன்றாக கலந்து ஒரு போட்டியில் வந்து ஊற்றி நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. இதை ஏற்றுவதற்கு மிகவும் வந்து சிறந்த விளக்காக இருக்கிறது செம்பு விளக்கு. ஒருவேளை உங்களிடம் வந்து செம்பு விளக்கு இல்லைன்னு சொன்னால் அகல் விளக்குலையும் வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேல் வந்து வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதாவது மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்ற இயலாதுன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா அன்றைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிலைவாசலில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்படி வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கி இந்த தீப வழிபாட்டை தொடர்ச்சியாக 48 நாட்கள் செய்யணும். காலையில் ஏற்றுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக 48 நாட்களும் காலையிலேயே ஏற்றுங்க. அல்லது மாலையில் ஏற்றுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் மாலையிலேயே வந்து தொடர்ச்சியாக 48 நாட்கள் வந்து ஏற்றுங்க. 2 வேளையும் ஏற்றுவது வந்து மிகவும் சிறப்பு. இப்படி வந்து செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா எண்ணெய்களின் பலனாலும் தீபத்தின் பலனாலும் நாம் வந்து தங்கத்தை மீண்டும் மீண்டும் வாங்குவதற்குரிய வாய்ப்பு வந்து உண்டாகும். இந்த எண்ணெய்கள் வந்து அனைத்தும் வந்து ஒரு முறை சேகரித்து வைத்து கொண்டாலே போதும். நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு நமக்கு அதிக அளவில் நேரம் செலவு ஏற்படாது. முழு மனதோடு நம்பிக்கையோடு இந்த தீபத்தை நிலைவாசலை ஏற்றும் பொழுதும் கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தங்கத்தை வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.